மகளிர் மற்றும் குழந்தைகள் நல கொள்கைகளில் யோகாவை ஒருங்கிணைப்பது நாடு முழுவதும் அடிமட்ட அளவில் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் மேம்படுத்தும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் சமூக ஊடக பதிவிற்கு பிரதமர் பதிலளித்துள்ளார். மத்திய அமைச்சர் அன்னபூர்ணா தேவியின் கருத்துக்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல கொள்கைகளில் யோகாவை ஒருங்கிணைப்பது இந்தியா முழுவதும் அடிமட்ட அளவில் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் எவ்வாறு மேம்படுத்துகிறது என்பதை எடுத்துக்காட்டுவதாகவும் அதனை அனைவரும் படித்து பார்க்க வேண்டும் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானுடனான சிந்து நதி ஒப்பந்தம் மீண்டும் செயல்படுத்தப்பட மாட்டாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஆங்கில பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி அளித்த அவர், சிந்து நதி ஒப்பந்தம் நிறுத்தப்பட்டதன் மூலம் கிடைக்கும் உபரி நீர் ராஜஸ்தான் மாநிலத்திற்கு கொண்டு செல்ல புதிய வாய்க்கால் கட்டப்படும் என்று தெரிவித்தார். பயங்கரவாதம் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அதனை சமரசமில்லாமல் மத்திய அரசு ஒடுக்கும் என்றும், காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களில் தீவிரவாத செயல்களை ஒடுக்குவதில் மத்திய அரசு முனைப்புடன் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்தார். உலகிலேயே முதலீட்டிற்கான பாதுகாப்பான நாடாக இந்தியா திகழ்வது மட்டுமல்லாமல் வெளிப்படையான வர்த்தக கொள்கைகளை கொண்ட ஜனநாயக நாடு என்றும் மிகப்பெரிய நுகர்வோர் சந்தையை கொண்டுள்ள நாடு என்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டார். பொருளாதார வளர்ச்சியை இலக்காக கொண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் மத்திய அரசு செயல்பட்டு வருவதாகவும் உலகளாவிய அளவில் தற்போது இந்திய பொருளாதார சக்தி மிகுந்த நாடாக உருவெடுத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் ஈரானிலிருந்து இதுவரை ஆயிரத்து நூற்று பதினேழு இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் இரண்டாவது வாரமாக நீடித்து வருகிறது. இந்த சூழலில் பாதுகாப்பு கருதி ஈரானில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை பத்திரமாக மீட்க மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் ஈரானின் மஷாத் நகரிலிருந்து இருநூற்று தொன்னூறு இந்தியர்கள் சிறப்பு விமானம் மூலம் நேற்றிரவு தலைநகர் புதுதில்லி திரும்பினர். இதுவரை ஈரானிலிருந்து மீட்கப்பட்ட இந்தியர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று பதினேழாக உயர்ந்துள்ளதாகவும் எஞ்சிய இந்தியர்கள் படிப்படியாக மீட்கப்படுவார்கள் என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படவிருப்பதாக போதைப்பொருள் தடுப்பு அமைப்பின் தலைவர் அனுராக் கார்க் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் சர்வதேச போதைப்பொருள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு அவர் சைக்கிளத்தான் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியை மட்டும் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக கொண்டாடாமல் அதை பதினைந்து நாட்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் கொண்டாடப்படவிருப்பதாக தெரிவித்தார். பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின் அவசியத்தை வலியுறுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படவிருப்பதாக அவர் தெரிவித்தார். காஷ்மீரில் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்தும் இந்த ஆண்டு அமர்நாத் யாத்திரைக்கான தயார் நிலை குறித்தும் இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவிவேதி ஆலோசனை நடத்தினார். அமர்நாத் யாத்திரையை அமைதியை மேற்கொள்ள தேவையான அனைத்து விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அவர் ராணுவ அதிகாரிகளுடன் முக்கிய ஆலோசனை நடத்தினார். கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்தும் அவர் விரிவாக எடுத்துரைத்தார்.
மதுரையில் இன்று இந்து முன்னணி சார்பில் பிரம்மாண்ட முருக பக்தர்கள் மாநாடு தொடங்கியுள்ளது. மதுரை பாண்டிக்கோவில் அருகே உள்ள அம்மா திடலில் இந்த மாநாடு நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக மதுரையில் குவிந்து வருகின்றனர். முருக பக்தர் மாநாடு நடைபெறும் திடலில் முருகனின் அறுபடை வீடுகளின் மாதிரி கோவில்கள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து அறுபடை வீடுகளின் கோவில்களில் பக்தர்கள் தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு மதுரையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாநகரில் பல இடங்களில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. முருக பக்தர்கள் மாநாட்டை முன்னிட்டு லட்சக்கணக்கானோர் ஒன்று கூடி கந்த சஷ்டி கவசம் பாட இருப்பதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மாநாட்டு ஏற்பாடுகளை அவர் நேற்று நேரில் ஆய்வு செய்தார். அங்கு அமைக்கப்பட்டுள்ள அறுபடை வீடுகளின் கோவில்களில் அவர் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மாநாட்டின் போது லட்சக்கணக்கானோர் ஒன்று கூடி கந்தசஷ்டி கவசம் பாட இருப்பதாக தெரிவித்தார். தமிழகத்தில் நடைபெறும் இந்த ஆன்மீக மாநாடான முருக பக்தர்கள் மாநாடு தமிழகத்தில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தும் என்று அமைச்சர் எல் முருகன் கூறினார். அசாம் மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற காமாக்கியா கோவிலில் வருடாந்திர திருவிழா கோலாகலத்துடன் தொடங்கியுள்ளது. இன்று தொடங்கி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த திருவிழா நடைபெற உள்ளது. அசாம் மாநில கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் இந்த பிரசித்தி பெற்ற திருவிழாவில் பங்கேற்பதற்காக ஆயிரக்கணக்கானோர் திரண்டு வருகின்றனர். சக்தியின் ஐம்பத்தோரு பீடங்களில் முக்கிய பீடமாக காமாக்கியா கோவில் கருதப்படுகிறது. காமாக்கியா கோவிலில் வீற்றிருக்கும் தேவியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து வருகின்றனர்.